மேடம், இப்போ வந்து நம்ம ரிவர்ஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? இப்போ Reverse வந்து நம்ம லெஃப்ட்டில் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது.
Okay sir.
அப்பார்ட்மெண்ட்டோடைய வரிசையாக பில்லர்ஸ் இருக்குது. நம்ம அந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து நம்ம கார் நிற்கிறது வந்து லெஃப்ட்டில் வந்து ஒரு 15 ஃபீட்டுக்கிட்ட டிஸ்டன்ஸில் நிற்கிறோம்.
Okay.
இப்போது நீ ரிவர்ஸ் போனோன்னா 5 செய்யணும். ஒன்றுன்னா ஒரு ரவுண்டு லெஃப்ட்டு ஸ்டேரிங்கு, இல்லை ஃபுல்லாக விட திருப்பலாம் ஸ்டேரிங்கு. லெஃப்ட்டு மூவ் பண்ணிவிட்டு ஸ்டெடி, கொஞ்சம் மூவ் பண்ணிவிட்டு ஸ்டெடி, ஸ்டெடி பண்ணிவிட்டு ரீச்சிங்கு.
Yes sir. Okay
நம்ம லெஃப்டில் ஃப்ளாட் போன பிறகு ரைட்டு அகெயின் கரெக்டாக பொசிஷன் வந்துடும். ஸ்டெடி பண்ணணும். 5 பண்ணணும்.
okay
left steady reaching, reach பண்ண பிறகு ரைட்டு ஸ்டெடி, 5 பண்ணணும். இதுதான் வந்து ஒரு பர்ஃபெக்ட் ரிவர்ஸு.
okay sir.
நிறைய பேர் பாதிலே ஃபஸ்ட் கியர் போட்டு முன்னாடி போக சொல்லுவாங்களே, அது கிடையாது. இப்போ வந்து உங்களுக்கு நேரம் என்ன மேடம் இருக்குது?
Solar light post.
Solar light இருக்குது. அந்த கோன் பக்கத்தில் இருக்கிற சோலார் லைட் இருக்குது, சரியா?
Yes sir.
இப்போது ஸ்டேரிங்கை ஃபுல்லாக லெஃப்ட்டு திருப்புங்க. ஃபுல்லாக திருப்பிட்டீங்க, சரிங்களா?
Yes sir.
So உங்களுக்கு நேராக இருக்கிறது சோலார் லைட் வந்து ஒரு 12, வால் கிளாக்கில் 12. நமக்கு பின்னாடி இருக்கிறது வால் கிளாக்கில் 6. நீங்கள் வந்து லெஃப்ட்டு நீங்கள் போகிறீங்கன்னா வால் கிளாக்கில் 1 வரைக்கும் தான் போகணும்.
Okay
1ன்றது நான் காட்டுறேன் உங்களுக்கு, சரியா? கேமரா தெரியாது. இந்த பில்லர் லைட்டர் பில்டிங் இருக்குல்ல, அந்த 1 வரைக்கும் தான் நீங்கள் போகணும்.
okay sir.
அதுக்கு மேலே போனால் கார் ரொம்ப டீப்பாக போயிடும். ஸோ ரிவர்ஸ் போடுங்க. ஓகே, ஃபுல் லெஃப்ட் திருப்பிட்டீங்க.
Yes
சரி, ஃபுல் லெஃப்ட் லைட்டாக மூவ் பண்ணுங்கள். வரலாம் வரலாம், பிரேக் அடிச்சு அடிச்சு வாங்க. வரலாம் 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 வரலாம், பிரேக்கு.
yes sir.
இப்போ இந்த கேட் ஓப்பன் ஆகுது இல்லை, இதுதான் வந்து உங்களுக்கு வால் கிளாக்கில் 1, சரிங்களா? வால் கிளாக்கில் இது 1. இப்போ ஃபுல் லெஃப்ட் திருப்பிட்டீங்களா? ஸ்டேரிங்கை ஸ்டெடி பண்ணுங்கள். லெஃப்ட்டு ஸ்டெடி பண்ணுங்கள். ஸ்டெடி ஸ்டெடி பண்ணியாச்சு. இப்போ வால் கிளாக்கில் 1ன்னா இந்த பேக் சைடு என்னவா இருக்கும்?
7.
7, சரிங்களா? இப்போ 7 நேராக கார் போக போகுது. இந்த 7ன்றது லெஃப்ட்டில் நம்ம பின்னாடி பார்க்குற இந்த பில்டிங் கிட்ட போக போகுது, சரிங்களா? அப்படியே மூவ் பண்ணுங்கள். லெஃப்ட் பண்ணிட்டீங்க, ஸ்டெடி பண்ணிட்டீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க? ரீச் பண்ணுறீங்க. இந்த ரீச் தான் டிஸ்டன்ஸு எவ்வளோ கிட்ட போகணுமோ அவ்வளோ கிட்ட போகலாம். மூவ் பண்ணுங்கள், வாங்க, வரலாம். லெஃப்ட் மீட்டர் பாருங்கள், வரலாம் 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 வரலாம், பிரேக்கு.
Yes sir. Yes sir.
இப்போ கார் வந்து இன்னும் கொஞ்சம் வாங்க, பின்னாடி இன்னும் கொஞ்சம் வாங்க, பிரேக்கு.
Yes sir.
இப்போ கார் வந்து லெஃப்டில் நல்லா டீப்பாக ரீச் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்? ஃபுல்லு ரைட்டு திருப்புங்க, ரைட், ஃபுல் ரைட் பண்ணிட்டீங்க.
Yes sir. Yes sir.
இப்போ மூவ் பண்ணுங்க. இந்த கார் அகைன் எங்கே வரும்? இந்த 90 டிகிரி வரும். மூவ் பண்ணுங்க,
Okay sir.
வரலாம் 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 வரலாம், மெதுவாக வரலாம் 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 வரலாம், இன்னும் வரலாம். பிரேக். ஓகே, இன்னும் கொஞ்சம் வாங்க. பிரேக்.
Yes sir.
இப்போ வந்து நம்ம இந்த பக்கம் பார்க் ஆயிடுச்சு. இப்போ சரி பண்ணுங்க. ஓகே, இப்போ லைட்டாக மூவ் பண்ணுங்க. ஸ்டாப். இப்போ சரி பண்ணிட்டீங்க, காரை மூவ் பண்ணி பார்த்துட்டீங்க, பர்ஃபெக்டாக காரு ரிவர்ஸில் பார்க் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இந்த பில்டிங் அப்போ தெரில நமக்கு இல்லையா, லெஃப்டில் பில்டிங் தெரில, இப்போ தெரியுது. ஸோ அங்கேருந்து நம்ம ஒரு 15 ஃபீட் இந்த பக்கம் வந்திருக்கோம். இப்போது ஃபார்வர்டில் எப்படி பண்ணுறோமோ அதே தான் ரிவர்ஸ்லேயும்.